Thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண போகிறது mushroom biryani யும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா mushroom, பட்டாணி, உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் பூண்டு, வெங்காயம், தக்காளி. இப்போ biryani நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டை இலை சேர்த்துருக்கேன். ரொம்ப சிம்பிளானது. இதில் கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்குவோம். அதோட வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு லேசாக வதங்கினா போதும். அது வந்து நமக்கு வேகும்போது, சாதம் வேகும்போது வெந்து வந்துடும். நல்ல வெங்காயம் வதங்கட்டும் பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம mushroom ஐயும் சேர்த்து வதக்கிடலாம். mushroom உ கூட கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இப்போ mushroom வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம பார்த்திங்கன்னா இங்கே புதினாவும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதோட நம்ம biryani மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் biryani மசாலா அரைக்கிற வீடியோ கூட போட்டிருக்கேங்க. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி கொடுத்துடலாம். இப்போ இதோட அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 1.75 தண்ணி ஊற்றுறேன்.
இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கலக்கி கொடுத்து நம்ம மூடிடலாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல். உருளைக்கிழங்கு, பட்டாணி, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குழம்புத்தூள், இஞ்சி பூண்டு விழுது ஏற்கனவே சேர்த்துட்டேன் இல்லைங்களா. இதை வதங்கி வரட்டும். அடுத்தது நம்ம குருமா தாளிச்சுவோம். பக்கம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் குருமா. சோம்பு, கொஞ்சம் பூண்டு, வெங்காயம். பூண்டு அதோட சேர்ந்து வதங்கிடும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர், பட்டாணி, உருளைக்கிழங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் உங்களுக்கு நல்லா வெந்து வந்தாச்சு.
இப்போ இந்த குருமாவில் பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, சோம்பு, தேங்காய் வச்சுருக்கேங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதிக்க விடலாம். சூப்பராக mushroom biryani உங்களுக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.